காவிரி விவகாரம் தொடர்பாக நாளை அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடகாவுக்கு முதலமைச்சர் கண்டனத்தையும் பதிவு செய்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்களை சொல்லலாம்.
கர்நாடக அணைகளிலிருந்து தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் அளிக்க முடியாது என கர்நாடக அரசு தெரிவித்திருப்பதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். மேலும் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் நாளை அனைத்து சட்டமன்ற கட்சித் தலைவர்களின் கூட்டத்தை கூட்டி காவிரி நீரை பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வது குறித்து முடிவு எடுத்திடவும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். குறிப்பாக கூற வேண்டும் என்றால் காவிரி பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசானது தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றுதான் தங்களுடைய உரிமையை நிலைநாட்டி வருகிறது. காவிரி ஆணையம், அதாவது காவிரி ஒழுங்காற்று குழு மற்றும் காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நாளொன்றுக்கு ஒரு டிஎம்சி தண்ணீரை விடுவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. ஆனால் இந்த தண்ணீரை விடுவிக்க இயலாது என்று கர்நாடக அரசு தெரிவித்திருப்பது மிகுந்த அதிருப்தி அளிப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஆணையத்தின் உடனடியாக செயல்படுத்திட தமிழ்நாடு அரசானது கடிதம் எழுதியுள்ளதையும் இவ்வாறு காவிரி வாட்டர் ரிசோர்ஸ் அத்தாரிட்டி ஆணை நீரை விடுவிக்க கர்நாடகத்தின் செயல் உச்சநீதிமன்றத்தின் ஆணையை மீறுவதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் காவிரி ஆணையத்தின் ஆணையின்படி வரையறுக்கப்பட்டுள்ள நீரை கர்நாடகா தர மறுப்பது தமிழ்நாடு விவசாயிகளை வஞ்சிக்கும் செயல் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தமிழ்நாட்டிற்கு நீர் வழங்க முடியாது என்று கர்நாடக அரசு கூறுவது வன்மையாக கண்டித்து கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்துள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாடு விவசாயிகளின் நலனை பாதிக்கக்கூடிய இத்தகைய செயல்களை தமிழ்நாடு அரசு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் காவிரி நீரை பெறுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்து நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் அனைத்து கட்சி சட்டமன்ற தலைவர்களின் கூட்டம் நாளை காலை பதினோரு மணிக்கு தலைமைச் செயலகத்தில் கூட்ட தான் ஆணையிட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் அனைவரையும் கலந்து ஆலோசித்து சட்ட வல்லுநர்களின் கருத்துக்களை பெற்று தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து முடிவு செய்யப்படும் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
கண்ணன், நாளைக்கு நடைபெற உள்ள இந்த கூட்டத்தில் எந்தெந்த தலைவர்கள் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது? அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான நடவடிக்கை, இந்த கூட்டத்தின் எடுக்கக்கூடிய அந்த முடிவின் அடிப்படையில் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும்?
காவிரி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசானது தொடர்ந்து உச்சநீதிமன்றத்துக்கு சென்றுதான் தங்களுடைய உரிமையை நிலைநாட்டி வருகிறது. காவிரி மேலாண்மை வாரியம் உள்ளிட்ட அந்த இரண்டு அனுப்ப அமைப்புகளும் தமிழகத்திற்கு குறிப்பிட்ட இந்த மாதத்திற்குள் இவ்வளவு தண்ணீரை திறந்து விட வேண்டும் என்று தொடர்ந்து உத்தரவிட்டு வந்தாலும் கர்நாடக அரசானது தண்ணீரை திறந்து விடாமல் தான் உள்ளது. தற்போது கூட காவிரி ஆணையமானது தண்ணீரை திறந்துவிட உத்தரவிட்டுள்ளது. ஆனால் கர்நாடக அரசானது தண்ணீரை திறந்துவிட மறுப்பு தெரிவித்தது. இதன் தொடர்பாகத்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை நாளை கூட்டியுள்ளார். இந்த அனைத்து கூட்டத்தில் அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்கள், அதாவது கூற வேண்டும் என்றால் முக்கிய எதிர்க்கட்சியாக உள்ள அதிமுக, அதுக்கடுத்து Congress, சிபிஎம், சிபிஐ உள்ளிட்ட அனைத்து சட்டமன்ற கூட்டணி கட்சி தலைவர்கள், சட்டமன்ற கட்சி தலைவர்கள் அவர்களின் பிரதிநிதிகள் கலந்து கொள்வார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதை அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் நடைபெற உள்ள இந்த கூட்டத்தில் காவிரி விவகாரம் தொடர்பாக அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும், காவிரி நீரை பெறுவதற்கு என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும், உச்சநீதிமன்றத்தை நாடுவதா, அதாவது ஒரு அனைத்து கட்சி குழு சென்று மத்திய அரசை சந்திப்பதா உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் தொடர்பாக நாளை விவாதிக்கப்பட்டு ஒரு மிக முக்கிய முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கண்ணன், தற்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில நடைபெற்ற கூட்டத்துல வந்து இப்போது மழை பெய்து வருவதன் காரணமாக, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதன் காரணமாக கர்நாடக அணைகள்ல அதிக அளவு தண்ணீர் இருக்கக்கூடிய அந்த காரணத்தினாலும் தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறந்துவிட முடிவு செய்யப்பட்டிருப்பதா ஒரு தகவல் வெளியானது. அது பற்றியும் சொல்லலாம்.
ஆஹ் நிச்சயமாக கூற வேண்டும் என்றால், அதாவது நேற்றோ சில நாட்களுக்கு முன்போ கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா தலைமையில் ஒரு அனைத்து கட்சி கூட்டமானது நடைபெற்றது. இந்த அனைத்து கூட்ட கூட்டத்தில் தமிழகத்திற்கு ஒரு தண்ணீரை, அதாவது எட்டாயிரம் கியூசெக்ஸ் தண்ணீரை திறந்துவிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திறந்து விடப்படும் என்று தெரிவித்திருந்தது. ஆனால் அதாவது காவிரி ஒழுங்காற்று வாரியம், அதாவது காவிரி ஆணையமானது ஆஹ் உத்தரவிட்ட தண்ணீரை விட இது மிகவும் குறைவான தண்ணீராக உள்ளது. அதாவது தொடர்ந்து கூற வேண்டும் என்றால், அதாவது கடந்த சில மாதங்களாகவே அந்த காவிரி ஆணையமானது தமிழகத்துக்கு தண்ணீரை திறந்து விட வேண்டும் என்று உத்தரவிட்டு கொண்டு உத்தரவிட்டு கொண்டிருந்தது. ஆனாலும் கர்நாடக அரசானது திறந்து விட மறுத்தது. தற்போதுதான் மிகவும் குறைவான அளவு தண்ணீரை திறந்துவிட உத்தரவு முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இருந்தாலும் நமக்கு தேவையான முழுமையான தண்ணீரை, அதாவது காவிரியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டியான அந்த முழு பங்கையும், அதாவது காவிரி அந்த ஆணையமானது தெரிவித்துள்ள ஒவ்வொரு மாதமும் அந்த காவிரியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டிய அந்த முழு பங்கையும் பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வருகிறது. அந்த முயற்சியின் ஒரு பகுதியாகத்தான் நாளை தினம் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் ஒரு அனைத்து கட்சி கூட்டமானது, அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவரின் கூட்டமானது நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களின் கருத்துக்களை கேட்டு இந்த காவிரி விவகாரத்திலும் காவிரி கர்நாடகத்திலிருந்து நீரை பெறுவது தொடர்பாகவும் அடுத்து என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு தீர்க்கமான முடிவெடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.